நீங்க எங்கிட்டு திரும்பினேன்.
ஓகே.
இதுதான் நாங்கெல்லாம் ஓடுறதுக்கு மிக முக்கியமான காரணமா இருக்காங்க. தன்னுடைய அவர் தொழில் பண்றாரு, இருந்தாலும் இந்த தொழில் பண்ண பல பேர் வந்து சுயநலமா இருக்காங்க. ஆனா இன்னைக்கு ஐயா தன்னுடைய சம்பாத்தியத்துல ஒரு பகுதியை வந்து தமிழ் மக்களுக்காக, இயற்கையை பாதுகாக்கிறதுக்காக, அதே மாதிரி தமிழ் மொழிக்காக நிறைய வந்து அவங்களுடைய செலவு பண்றாங்க. அவங்க வந்து மென்மேலும் இந்த எப்படி சொல்றேன்னு தெரியல, அது மாதிரி மனிதர்களா எல்லாரும் மாறணும், அவ்வளவுதான்.
நன்றி தோழர்களே. இந்த வாசிப்பு, வள்ளுவர் வாசிப்புக்கெல்லாம் பெரிய அளவுல உருவாகணும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. இதை உருவாக்க யாரால முடியும் அப்படின்னு கேட்டா இந்த குழந்தைகளால முடியும். ஒவ்வொருத்தரும் ஒரு மாசம் ஒரு கூடுதலான குழந்தைகளை படிக்க வைக்கணும். அப்படி இப்ப வந்திருக்க குழந்தைகள் ஒரு பத்து பன்னெண்டு பேர் இருக்கிறீங்க. இதுல நீங்க உங்கள இருந்து புதிய குழந்தைகளை வந்து இந்த வாசிப்பு களத்துக்கு உண்டாக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தான் பிரைஸ். வாசிச்சவங்களுக்கு அது தனியா அவங்க கவனிப்பாங்க. வாசிக்க வை வாசிக்க வைப்பதற்கு யாரு மூல காரணமா இருக்கிறோமோ அவங்களுக்கு இந்த பிரைஸ். இதை வர்றது நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. அது படிப்பதற்கு வந்து ஒரு ஆர்வமா இருக்கும். நாளைக்கு என்ன நடக்கும், அந்த சிந்துபாத் என்ன செய்வாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பை வந்து தூண்டுற மாதிரி அந்த கதை வந்து தினசரி நடந்துட்டு இருக்கும். அது பாத்தீங்கன்னா ஒரு தினத்தந்தி பேப்பரை வந்து வாசிப்பதற்கு அந்த அதை மட்டும் நம்ம படிக்க மாட்டோம். அப்புறம் மற்ற செய்தியிலேயே அதை வச்சு வாசிச்சிருவோம். நம்ம படிக்க போறது காலைல மூணாம் கிளாஸ் நாலாம் கிளாஸ் படிக்கும்போது அந்த கன்னித்தீவுங்கிற அந்த ஒரு கதையை படிக்கிறதுக்காண்டி போறவங்க நாளடைவுல வந்து ஒரு விளையாட்டு செய்திகளையும் படிக்க ஆரம்பிச்சோம். அப்புறம் மற்ற செய்திகளையும், நம்ம ஊர் சார்ந்த செய்திகளையும், அப்புறம் மாவட்ட சார்ந்த செய்திகளையும், அப்புறம் பெரிய பெரிய செய்திகளையும் நம்ம படிக்கிறதுல ஒரு ஆர்வம் வந்துருச்சு. இப்படிதான் வந்து நம்மளுக்கு வந்து தொடர்ச்சி ஆர்வம். ஏன்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு குழந்தையும் சரி, அவன் வந்து அறிவை பெற வேண்டும்னா அவன் மொழியில கல்வி இருக்கணும். அந்த கல்வி இன்னைக்கு இருக்கான்னு கேட்டா இல்லை. எப்ப நம்ம நம்முடைய மொழியில படிப்பதற்கான உரிமையை நாம பெறுகிறோமோ அன்னைக்குதான் நாம ஒரு சுதந்திர மனுஷனாவே கருத முடியும். அதுவரை ஒரு நம்ம அடிமை மனிதனாவே கருத கருதிக்கிட்டு இருக்கணும். நீங்க பத்தாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ் வரை நம்ம மொழியில நம்ம படிக்க முடியுது, அறிவியலை படிக்க முடியுது, கணிதத்தை படிக்க முடியுது, வரலாற்றை படிக்க முடியுது, எக்கனாமிக்ஸ் போன்ற புத்தகங்களை எல்லாம் படிக்க முடியுது. தற்சார்பு பொருளாதாரத்தோட இந்த மண்ணிலே வாழணும், வேலை யார்ட்டையும் கேட்டு போக முடியாத ஒரு சூழ்நிலை நம்முடைய குழந்தைகள் வாழணும்னா அடிப்படையான கல்வி அது வந்து ஆரம்ப கல்வியிலிருந்து ஆராய்ச்சி கல்வி வரை தமிழ்ல இருந்தா மட்டும்தான் அது சாத்தியமாகும். அப்படி இருக்கக்கூடிய நாடுகளை நீங்க விரல் விட்டு நான் சொல்றேன் சில நாடுகளை, அந்த நாடுகளை ஏத்துக்கிறவங்களான்னு பாருங்க. ஒரு ஜப்பான் நாடு போய் ஆங்கில மொழியில படிப்பானா?
ஒரு சீனா நாடு ஆங்கில மொழியில படிப்பானா? ஒரு ஜெர்மன் நாடு ஆங்கில மொழியில ஏத்துக்க படிப்பானா? ஒரு பிரெஞ்சு நாடு ஆங்கில ஆங்கில மொழியில படிப்பானா? ஒரு ரஷ்யா ஆங்கில மொழியில படிப்பானா? இந்த கேள்வியை கேட்டு பாருங்க நீங்க. அவன் யாரும் படிக்க மாட்டான் ஆங்கில மொழியில. ஆங்கில மொழியை படிப்பான். நம்மள மாதிரி அறிவியலை போய் ஆங்கிலத்துல படிக்கிறது, வரலாற்றை போய் ஆங்கிலத்துல படிக்கிறது, கணிதத்தை போய் ஆங்கிலத்துல படிக்கிறது, இந்த மாதிரி எந்த நாடும் படிக்கிறது இல்ல. ஆங்கிலம்ங்கிற ஒரு மொழியை படிச்சிருக்கோம், அவ்வளவுதான். அது எல்லா நாட்டிலையும் நடக்கும். தமிழை கூட படிப்பாங்க. பல நாடுகள்ல தமிழ்ல படிக்கிறாங்க மாணவர்களா இருக்கிறாங்க. பல நாடு இன்னைக்கு நூற்றுக்கணக்கான நாடுகள்ல தமிழ் மொழியில தமிழ் மொழியை படிக்கணும் அப்படிங்கிறக்காண்டி படிக்கிறாங்க. தாமஸ் ஆல்வா எடிசன்ங்கிற ஒரு விஞ்ஞானி கேள்விப்பட்டிருக்கீங்களா தம்பிகளா? அவர் ஒன்னாம் கிளாஸ்ல போய் அவங்க அம்மா சேர்த்து விட்ட உடனே அந்த பள்ளிக்கூடத்துல இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து இவன்லாம் வந்து படிக்கவே மாட்டான், மக்கு பையன், எதுக்கு லாய்க்கலாவே அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க. இவன் படிப்பதற்கு லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வீட்டுக்கு அனுப்புறாங்க. அந்த அம்மாவை அந்த அம்மா எவ்வளவு கஷ்டம் அந்த நேரத்துல இந்த பையனுக்கு தெரியாது. அவங்க வாத்தியார்கள் வந்து இந்த அம்மாட்ட பேசுனது என்னங்கிறது இந்த பையனுக்கு தெரியாது. பையனை வெளியே வச்சுட்டு இந்த அம்மாட்ட சொல்றாங்க, இந்த பாருங்க உங்க பையன் ரொம்ப மக்கா இருக்கிறான், நீங்க அவனை கூட்டிட்டு வீட்டுக்கு கொண்டு போயிருங்க, எது சொன்னாலும் எல்லா மாணவர்களுக்கும் புரியுது, இவனுக்கு மட்டும் புரியாது அப்படிங்கிற பதில சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டி போக சொல்லிடுறாங்க. வேற ஒரு காரணமும் இல்ல, அவன் வந்து கேள்வி மேல கேள்வி கேட்கிறான் தொடர்ச்சியா. அது வந்து வாத்தியார்களுக்கே பிடிக்க மாட்டேங்குது. இப்படி இருந்தா எப்படி இருக்கும் சமுதாயம்? அவன் வந்து கேள்வி கேட்டா பதில் சரியான பதில் சொல்லியிருந்தா அவன் பள்ளிக்கூடத்துல தொடர்ச்சியா படிச்சிருப்பான். தொடர்ச்சியா படிச்சிருந்தானா நம்மள மாதிரி ஆஹ் இன்னொரு சாதாரண மாணவனாக தான் போயிருப்பான். அவன் அந்த கல்விக்கூடத்தை விட்டு வெளியே விரட்டினதுனாலதான் இன்னைக்கு உலகத்திலே மிகப்பெரிய விஞ்ஞானியா ஆயிருக்கிறார். எப்படின்னு பாருங்க. வீட்டுல அந்த அம்மா போன உடனே தன்னுடைய மகன்கிட்ட சொல்லுது. என்ன சொல்லுது? தம்பி, இந்த பள்ளிக்கூடத்துல இருக்கிற வாத்தியார்கள்லாம் உனக்கு பாடம் சொல்லி கொடுக்கறதுக்கு தகுதி இல்லாத வாத்தியார்களா இருக்கிறாங்க. எப்படி சொல்றாங்க பாருங்க. அந்த அம்மா வந்து ஒரு வார்த்தை தான் சொல்றாங்க. எடிசன் எடிசன் வந்து ஒன்னாம் கிளாஸ் பிள்ளை. அப்ப உனக்கு பாடம் சொல்லி கொடுக்கிற தகுதி இங்க இருக்க வாத்தியார்கள் யாருக்குமே இல்ல, அதனால நீ தாப்பா படிச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இத வந்து அப்படியே அந்த குழந்தை நம்புது. அந்த ஒன்னாம் கிளாஸ் குழந்தை, நம்ம தான் தனியா படிச்சுக்கணும் போல, நம்ம படிச்சா மட்டும்தான் நம்ம உண்டு, மற்றவங்களுக்கெல்லாம் தான் ஆசிரியர் தேவை, நமக்கு ஆசிரியரே தேவையில்லை போல, அந்த அளவுக்கு நம்ம வந்து பெரிய அறிவாளியா நம்ம இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை நம்புது. இது பாருங்க, நம்ம எந்த நம்பிக்கையில நம்ம இருக்கிறோமோ அந்த நம்பிக்கையோட நம்ம செயல்பட்டோம்னா ஒரு பெரிய அளவுல நம்ம வளர்ச்சி அடைய முடியும் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. ஐபிஎஸ் சரி, பெரிய பெரிய பதவியில் இருக்கிறவங்க சரி, ஒவ்வொரு அரசு துறை அதிகாரிகளும் சரி, எல்லாரும் தமிழ்ல படிச்ச மாணவர்கள் தான். பெரும் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் தமிழ்ல படிச்ச மாணவர்கள் தான். அதை நம்புங்க முதல்ல. அதனால நீங்க எல்லாரும் வெற்றி பெறுவீங்க, பெரிய பதவிகளுக்கு போவீங்க, மிகச்சிறந்த அறிவாளியா மாறுவீங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லிட்டு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிறைய பேசலாம்.